நாட்டுப்புற பாட்டு படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த கேசட் எல்லாமே வந்து மக்கள்கிட்ட பரவலாக கிடைக்கும் போது தேவி அவர்கள் அந்த கேசட்டை வாங்கி பார்த்துருக்காங்க. அதுல இருக்கிற ஆல்பம்ல வந்து தன்னுடைய பெயர் தேவி அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கும் போது அவங்க அளவில்லாத மகிழ்ச்சி அடைஞ்சதா அவங்களே வந்து ஒரு காணொலியில சொல்லியிருக்காங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க, இந்த ஒரு படத்துல வந்த பாட்டுக்கு மட்டும் தேவி அப்படிங்கிற பேரை பார்த்து எதுக்காக இவங்க எவ்வளவு சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு பின்னால அவங்க கடந்து வந்த பல பாதைகள் இருக்கு, அதை எல்லாமே அடுத்தடுத்து பார்க்கலாம். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுல 1996 அதாவது வந்து வருடங்கள்ல வர பாடல்கள் எல்லாமே வந்து எந்த பாடல் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரேட்டிங் போட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த வருஷத்துல வந்து அதிகமான இடத்த பிடிச்சது எந்த படம் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாட்டு படத்துல வந்த பாடல்கள் தான். அதுல வந்து அதிகமா பேசப்பட்ட பாட்டு இந்த ஒத்த ரூபாய் தாரேன் இந்த பாட்டு தான். ஆனா இந்த பாட்டு வந்து யார் பாடுனாங்க அப்படிங்கிறது வந்து வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. தேவி அப்படிங்கிற ஒரு பேர் வேணா தெரிஞ்சிருக்கலாமே தவிர அது யாருங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த பாடம் வந்து வெற்றி விழா கொண்டாடும் போது ஒரு மேடையில வந்து இந்த படத்தை பத்தின பெருமைகள் எல்லாத்தையுமே வந்து பேசுறாங்க. இந்த படத்துல வந்து பாடல்கள் பத்தி எல்லாருமே பேசுறாங்க. ஆனா இந்த பாடலை பாடின தேவியை பத்தி யாருமே வந்து பேசல. ஒரு நேரத்துல வந்து இளையராஜாவே எந்திரிச்சு பேசும்போது கூட படத்தினுடைய இசை அதனுடைய வெளியீடை பத்தி தான் அதிகமா பேசியிருந்தார் தவிர தேவியை பத்தி அவர் பேசவே இல்லை. ஒருவேளை அவர் வந்து மறந்து கூட இருக்கலாம். ஏன்னா அவருக்கு இருக்கிற பிசியில வந்து இதை பேசியிருப்பாரா அப்படிங்கிறது வந்து நமக்குமே சந்தேகம் தான். ஆனா தேவி அவர்கள் வந்து இளையராஜா கூட அதை பத்தி பேசல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க ஒரு காணொலியில. இந்த படத்துல இவங்க பாடின அந்த 4 பாடல்களுமே வந்து ஜானகி தான் வாய்ஸை மாத்தி பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பலரும் வந்து பேசியிருந்திருக்காங்க. இதுல வந்து தேவி தான் பாடினாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்ப கூட பாருங்க, அந்த கிரெடிட் கூட வந்து ஜானகி அம்மா அவங்களுக்கு தான் போயிருக்கு, இவங்க பேருக்கு வந்து கிடைக்கல. அப்புறமா சன் டிவில ப்ரோக்ராம் ப்ரொடியூசரா இருந்த ஹரிகரன் அவர்கள் வந்து இந்த பாட்டை கேட்டுட்டு இது ஜானகி கிடையாது, வேற யாரோ பாடியிருக்காங்க, அவங்க யார் என்னன்றதை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இவங்க பேரு இவங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு நேரடியாக இவங்க வீட்டுக்கே போயிடுறாரு. அங்க போய் அவரே சொல்றாரு, இந்த பாடலை பாடுனது நீங்க தான் தெரியும், வெளி உலகத்துல எல்லாருமே வந்து ஜானகி தான் பாடியிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, நீங்க தான் பாடுனீங்க அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு நேர்காணல் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த பாடல்லாம் பாடுனது தேவி அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கே தெரிய வந்துச்சு. இதுதான் வந்து இவங்களுடைய முதல் நேர்காணல். அதுக்கடுத்ததா தேவி அவர்கள் பாடின ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடலை எல்லாம் நாம 1998 மீண்டும் மீண்டும் கேட்டு திகட்டாம மறுபடியும் மறுபடியும் கேட்டு இன்று வரைக்கும் கேட்டு ரசித்து கொண்டிருக்கும் ஒரு பாடல், ஒரு அழகான மெலடி. இப்ப இந்த பாட்டை கேட்டீங்கன்னா மறுபடியும் நீங்க அந்த காலகட்டத்துக்கே போயிருவீங்க. அப்படி ஒரு அழகான பாடல். 1998 தாயின் மணிக்கொடி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வைரமுத்து வரிகள்ல கோபால் சர்மா மற்றும் தேவி இணைந்து பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூ.
என்ன நண்பர்களே, இந்த பாட்டை கேட்டதுமே வந்து மெய் மறந்து அந்த 98 காலகட்டத்துக்கு நீங்க போயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு பாடல், அந்த நேரத்துல எல்லாருமே கொண்டாடிய ஒரு பாடல்.
உயிர் கொண்டு வாழும் நாள் வரை.